ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியுங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு முழு பெனிஃபிட் பெறுவதற்காக இந்த வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ஏழு கூடிய செவ்வாய் உச்சமடைந்து காணப்பட்டு ராசி அதிபதி கூட சுக்கிரனோடு இணைந்து இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் ஏற்பட்டுள்ளதுங்க. இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவானும் பதினோராம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஏழு கூடிய ஒன்பதாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல சூழ்நிலையும் இன்னைக்கு ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க. நேற்று வரைக்கும் உங்களை சில மனதில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் வந்து உறுத்திக்கிட்டே இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய யோகத்தை நீங்க பெறுவீங்க. எனவே நேற்றைய பிரச்சனைகள் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரும். சந்தோஷமான மகிழ்ச்சி மகிழ்ச்சியான அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் நல்ல நேரம் உங்களுக்கு பிறந்திருக்குங்க. நிறைய காரியங்கள் உங்களால் வந்து ஈடுபட்டு வெற்றிகரமாக முடிக்க முடியும். நீங்க ஏதாவது சாதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு முழு மூச்சோட அதுல இறங்குங்க. உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கிடைக்கும். சாதனை நீங்கள் படைக்க முடியும். நினைத்தது சுலபமாக நீங்கள் நினைத்தபடி நடக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ இதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது உங்க கையில தான் இருக்குது. நல்ல வெற்றிகரமான ஒரு நாள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உயர் அதிகாரிகள் மூலமாக சில பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள். உங்களது பணிகளை ஈஸியாக செய்து முடிப்பீங்க. ரொம்ப கஷ்டம்னு சில பேர் சொல்லுவாங்க சில வேலைகளை. ஆனா அந்த வேலைகளை நீங்கள் எடுத்து ஈஸியாக முடித்து மற்றவங்களை அசத்தக்கூடிய வாய்ப்புகளை நீங்க இன்னைக்கு பெறுவீங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. கல்வியில நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் நீங்கள் இப்பொழுது பெறுவீங்க. எனவே நல்ல மதிப்பெண்களை பெற்று உயர்கல்விக்கான வாய்ப்புகளை நீங்கள் பெறக்கூடிய சிறந்த ஒரு நாள். உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் இப்ப இருக்கிறதுனால திருமண ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். திருமண தடைகளாகலும் இந்த நலகாரியத்தை நீங்கள் வந்து உங்க வீட்டில் நடத்துவதற்கான நல்ல நேரம் இப்பொழுது இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பழைய வாகனங்கள் எல்லாம் மாத்திட்டு புதுசா வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்ற மாதிரியான எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் பற்றி எல்லாம் யோசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது.
நினைச்ச காரியங்களை நினைச்சபடி நீங்கள் ஈடுபடுவதற்கு சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். ஆனா அதெல்லாம் பெரிதாக நினைத்துக்காதீங்க. அது எல்லாமே தானாக விலகிவிடக்கூடிய யோகம் இருக்கிறது. இந்த தினம் நிறைய விஷயங்களை ஆர்வமா செயல்படுவீங்க. அது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தருவதற்கான ஒரு கருவியாக அமையும். மேலும் சொந்த பந்தங்கள் கூட பழகும் போது இன்னைக்கு கொஞ்சம் அவசரப்படாம பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. புதுசாக ஏதாவது ஜாப் வந்து வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த புதிய வேலை வாய்ப்புகள் சம்பந்தமான முயற்சிகளை இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாங்க. நல்ல நேரம் இப்போ உங்களுக்கு கைகூடி வந்திருக்கிறது. எனவே எந்த விதமான இன்டர்வியூவும் இன்னைக்கு இருந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க. புதிதாக வேலை தேடுவதற்கான முயற்சிகளை இன்னைக்கு நீங்க கொஞ்சம் துரிதமாக முடித்து முடுக்கி விட்டீங்க அப்படின்னா நீங்க சிறந்த வேலை கிடைத்து நல்ல ஜாப் கிடைச்சு செட்டில் ஆக முடியும் நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா டிராவல் பண்றது மூலமாக நல்ல புதிய விதமான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வண்டி வாகன வசதிகள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புதிய வாகனங்களை வாங்குவீங்க. வாகன வசதிகள் எல்லாமே பெருகும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அந்த முதலீடுகள் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கவனமாக நீண்ட கால அடிப்படையில் பயன் தர மாதிரி உங்க நண்பர்கள் மற்றும் நல்ல பொருளாதார நிபுணர்களிடம் ஆலோசித்து நீங்கள் வந்து உங்க எக்ஸ்பீரியன்ஸை யூஸ் பண்ணி முதலீடு செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். அலுவலக பணிகள்ல சில பொறுப்புகள் உங்களை இட்டிருந்து பிடுங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த பொறுப்புகளை மீண்டும் உங்ககிட்டயே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள். தவறிய சில பொறுப்புகள் இன்னைக்கு மீண்டும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது அதிகமான ஆர்வம் காரணமாக நிறைய காரியங்கள் நீங்க ஈடு ஈடுபடுவீங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக தாங்க இருந்தாகணும். ஏன்னா இன்றைய தினம் காதல் பயணம் இனிமையாகவே இருந்தாலும் அதனுடைய ஆயுள் கொஞ்சம் குறைவா இருக்கிறதுனால நீங்க கொஞ்ச நேரம் தான் உங்க காதலர் கூட இனிமையை நீங்க அனுபவிக்க முடியுங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை தரலாம். ஆனா பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் எந்தெந்த காரியங்கள்லாம் நீங்க செய்யும் போது உங்களுக்கு உற்சாகம் பீறிட்டு வருமோ, உற்சாகம் அதிகரிக்குமோ, அந்த மாதிரி காரியங்களை தேர்ந்தெடுத்து நீங்க செலக்டிவா நீங்க நீங்க பயன் பயன்படுத்தி கொண்டு அதை நீங்க ஈடுபடுங்க. உங்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபடும் போது உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கும் நண்பர்களே. இந்த தினம் சில பேர் வந்து உங்ககிட்ட கடன் கேட்கறாங்க அப்படின்னா ஏற்கனவே கடன் வாங்கி திருப்பி தராதவங்களுக்கெல்லாம் மீண்டும் கடன் கொடுக்காதீங்க. அதனால நீங்க ஏமாந்துடக்கூடிய வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான வாக்குறுதிகளும் நீங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்க தகுதிக்கு ஏற்ப உங்க பேக்கப் பிளானுக்கு ஏற்ப நீங்க வந்து வாக்குறுதிகளை கொடுக்கறது ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் சும்மா வாக்குறுதிகளை அள்ளி வெறுமனே வீசிவிட்டு ரிசல்ட்டை காட்டுறதுல நீங்க வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தலை அப்படின்னா உங்களுக்கு மதிப்பு குறைந்து விடும். அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க நபர்கள், அவர்கள் கூட பழகுவதும் இன்னைக்கு தவிர்த்து விடுவது ரொம்ப நல்லதுங்க. எதுக்கு எடுத்தாலும் சில பேர் வந்து நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பொறுப்பேற்றுக்கிட்டு அப்புறம் கடைசி நேரத்துல கையை விரிச்சிருவாங்க. அதெல்லாம் செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. அந்த மாதிரி நபர்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னா அவங்க கூட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இன்றைய தினம் நீங்க வந்து நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணாலும் சில திட்டங்களை வந்து நீங்க செயல்படுத்த முடியாமல் போகலாம். அதனால கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தங்கள் இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை உங்க மேல அக்கறை காட்டுறது இல்லையோ அந்த மாதிரியான ஒரு டவுட் இன்னைக்கு உங்களுக்கு வரலாங்க. ஆனா உங்களுக்காக அவர் ஸ்பெஷலாக ஏதோ பிளான் பண்ணிட்டு வராரு அப்படின்றத நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக உணர முடியும். அந்த மாதிரி நல்ல தருணங்கள் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க நேரத்தை வந்து எப்படி பயன்படுத்தலாம், மீதம் இருக்கக்கூடிய உங்களது வாழ்நாளில் என்னென்ன சாதிக்கலாம் அப்படின்றத பத்தி நீங்க பிளான் பண்ணீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெற முடியும். ஸோ சிறந்த ஒரு சூழ்நிலை இருக்குங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நல்ல நேரம் இருக்குங்க, நீங்க நினைச்சதை சாதிக்க முடியும். அதனால நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. ஆசைப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு நீங்க ஈஸியாக முடிக்க முடியுங்கிறதுனால கடினமான வேலையெல்லாம் ஈஸியாக முடிக்கக்கூடிய இந்த நல்ல தருணத்தை பயன்படுத்தி கொண்டு எல்லா வேலையிலும் இன்னைக்கு நீங்க முடிச்சிருங்க. உங்களால சிறப்பான எதிர்காலத்திற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டன் கலர். ரெண்டுமே லக்கியஸ்ட் கலர்ஸாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மேலும் இன்றைய தினம் நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நினைச்ச காரியங்களை நீங்க முடிக்கிறதுக்காக கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் அதெல்லாமே நீங்க சிறப்பாக கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காரிய தடைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள். சொந்த பந்தங்கள் கூட பழகும் போது கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். புதிய வேலைவாய்ப்புக்காக புதுசாக ஜாபுக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னா இன்னைக்கு முழு மூச்சா இறங்குங்க. இன்டர்வியூல மிஸ் பண்ணாம இன்னைக்கு நீங்க கண்டிப்பா அட்டன் பண்ணுங்க. நல்ல வெற்றிகரமான ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும் பயணங்கள் மூலமாக. மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில பொறுப்புகள் கூடுதலாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேர் வந்து தவறிய சில தொலைந்து விட்ட சில பொருட்களை வந்து இப்ப கிடைக்கப்பெறுவீங்க. எனவே உங்களுக்கு இருந்து உங்ககிட்ட இருந்து பிடுங்கின பதவியை மீண்டும் உங்ககிட்ட தரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே சந்தோஷமான ஒரு நாள். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இது தவிர நிறைய விஷயங்களை புதுசாக செய்யணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கும். அது உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியான வெற்றிகளை ஏற்படுத்தி தருங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.